பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு தரமான சம்பவத்தை ஆதிரை கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தா அது கரெக்டா கிடைச்சிருச்சுங்க. ஒரு பக்கம் Kamarudin லெஃப்ட் அண்ட் ரைட் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, Nationalwoodstv இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிருங்க. பல பேர் லைக்கே போடாம பாக்குறீங்க, லைக் போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஒரு தண்ணி குறும்படம் போட்டார்ல, ஏன் போட்டாருன்றது இப்பயே புரிஞ்சிச்சு. இன்னைக்கு பெருசா இப்போ லைவ்ல இருக்கிற வரையுமே பெருசா கண்டென்ட் எதுவுமே நடக்கல. ஸோ பிக் பாஸ் இவனுங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறானுங்க, நம்ம ஏதாவது பண்ணாதான் வாய்ப்பு உண்டுன்ற மாதிரி குறும்படத்தை போட்டு விட்டு ஒரு சம்பவத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ போன செகண்ட் ப்ரோமோக்கும் இதுக்கும் அப்படியே கனெக்ஷன் தான். அப்போ ஆதிரை பேசுறாங்க, நான் பார்த்த வரைக்கும் நீ அங்க இல்ல Kamarudin, ஐ மீன் வெளியே கார்டன் ஏரியால நீ பார்த்த வரைக்கும் நீ அங்க இல்ல Kamarudin அப்படின்ற மாதிரி சொல்றான். நானும் பண்ணியிருக்கேன் மச்சான், எப்படி நீ பார்த்த வரைக்கும் அங்க இல்ல அப்படின்றதை இவங்க சொல்றாங்க. உடனே இல்ல இல்ல நானும் பண்ணியிருக்கேன் மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவர் பண்ணதுக்கும் இன்னொரு ஹெல்ப்பர் பண்ணதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, நிறையவே டிஃபரன்ஸ் இருக்கு. அதுல பாரி ஒரு சபரி ஒரு இடத்துல கூட அந்த கண்ணு தவறாம பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு கீனா அந்த டாஸ்கே தீவிரமா பண்ணிட்டு இருந்தார். நேத்து ஒரு நாள் அந்த ஒரு பிரச்சனை டிஸ்கஷன் போனதுல ஸ்லிப் ஆனது தான். ஓகே, நானும் பண்ணியிருக்கேன்னும் போது ஒருத்தர் ஒரு வேலையை பண்ணும்போது அவர் எந்த அளவோட ஈடுபாடோட எந்த இன்வால்மெண்ட்டோட பண்றாருன்றது நமக்கு முழுக்க முழுக்க தெரியும். அந்த வகையில தான் அவங்க கேட்குறாங்க, நானும் பார்த்த வரைக்கும் நீ அங்க இல்ல Kamarudin, நானும் பண்ணியிருக்கேன், நானும் அந்த இடத்துல இருக்கேன்ற ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. சபரி பண்ணாரா Kamarudin பண்ணாரா அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் வரும்போது சபரி நிறைய இடத்துல பண்ணியிருக்கார், Kamarudin அந்த இடத்துக்கும் பெருசா பண்ணல அப்படின்றதுதான் பாயிண்ட். ஓகே, நான் வேலையே பண்ணலன்னு உன்னால சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி திரும்ப கேட்கிறாரு. எப்படி வேலையே பண்ணலன்றதை சொல்ல முடியாது அப்படின்றதை இவங்க சொல்றாரு, இவர் சொல்றாரு. உடனே உடனே ஆதிரை என்ன சொல்றாங்க, முந்தானேத்து நான் விடிய விடிய உட்கார்ந்துட்டு இருந்தேன் பாத்தியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. முந்தானேத்து பிக் பாஸ் நைட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு, தண்ணி நைட்டும் வரலாம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் டிஸ்கஷன் ஒட்டுமொத்தமா டிஸ்கஸ் பண்ணி பாதி பேர் வந்து வெளியே வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு என்ன கணக்காச்சுன்னா, ஒரு பக்கம் சபரி இருந்தாரு, சபரிக்கு ஒரு சில பேர் கோஆர்டினேஷனுக்காக ஒருத்தர் என்னமோ இருந்தாங்க. அதுல இவங்களுமே ஸோ தண்ணி வேணுன்றதுக்காக ஆதிரியுமே சபரி கூட உட்காந்துக்கிட்டு நோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதை தான் அங்கே ஆதிரியை மீன் பண்றாங்க. முந்தானேத்து நான் விடிய விடிய உட்கார்ந்தேன்ற காரணம் அதுதான். இவர் என்ன கேட்கிறாரு, நேத்து விடிய விடிய நீங்க இருந்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. புரியல எனக்கு. ஆதிரியை இருக்கிறதுக்கும் Kamarudin இருக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ ஆதிரை அவங்க விருப்பப்பட்ட உட்காரலாம், ஆதிரைக்கு இது வந்து பதவி கிடையாது, அவங்க சும்மா இருக்க உட்காரலாம். ஆனா இது உனக்கு பதவி, உன்னோட பொறுப்பு. அந்த பொறுப்பையும் பதவியும் ஒழுங்கா பாதுகாக்க கடமை அவர்கிட்ட இருந்திருக்கணும். அவர் தவறிட்டு நேத்து நீ உட்கார வேண்டியதானே, நேத்து பண்ண வேண்டியதானேன்னு கேட்கிற ரைட்ஸ் இவருக்கே கிடையாது. ஆதிரை கேட்கலாங்க, ஆனா நீ வந்து பண்ண வேண்டிய ரைட்ஸ் வந்து கேட்க முடியாது. ஏன்னா நீ பொறுப்புல இருக்க, பதவியில இருக்க. அந்த பதவியில இருக்கிற ஆள் உன்னால தண்ணி பிரச்சனை ஆயிருக்குன்னும் போது உன்னதான் கேள்வி கேட்பாங்க. நீ அடுத்த கேள்வி கேட்கிற இடத்துல இல்லை அப்படின்றத ஃபர்ஸ்ட் அவர் புரிஞ்சுக்கணும், மொதல் பாயிண்ட். அடுத்து நான் ஏன் உட்காரணுன்றது ஆதிரை கேட்கறாங்க. நான் ஏன் உட்காரணும்னு கேட்கறாங்க. ஸோ நேற்று நீ வந்து உட்காந்தியான்னும் போது நான் ஏன் உட்காரணுன்ற மாதிரி கேட்கறேன். ஓகே, உடனே மாத்தி மாத்தி எங்களுக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல ஆதிரை கேட்ட கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. நான் ஏன் உட்காரணும்னும் போது பதில் வந்திருக்கணும்ல, வரல. மாத்தி மாத்தி எங்களுக்கு பார்த்துக்க தெரியும், மாத்தி மாத்தி தான் பார்த்துக்கணும் நீங்க முயற்சி பண்ணீங்க. அதுல யாரோடைய வேலை ஈடுபாடுல பிரச்சனையா இருக்கு? சபரி பார்க்கும்போது தண்ணி ஆல்மோஸ்ட் வந்திருக்கு, தண்ணியை பிரிச்சு கொடுக்கறதுல இருந்து எல்லாத்தையும் இன்வால்வ் பண்ணியிருக்கான் சபரி. நேத்து நீங்க தான் பார்த்துருந்தீங்க, நீங்க பாக்குற நேரத்துல தான் தண்ணி போயிருக்கு. அப்ப யார் மேல பிரச்சனை? மாத்தி மாத்தி பாத்துக்கிறேன் நீங்க அதை ஒழுங்கா பார்த்திருந்தா இந்த தண்ணி பிரச்சனை இருந்திருக்காதே, எல்லாருக்கும் தண்ணி போய் சேர்ந்துருக்குமே. அப்போ ஒழுங்கா பார்க்கலன்னு தானே அர்த்தம். அதை தான் அங்க சொல்றாங்க. நீ ஒன்னும் பார்த்தல சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ ஒன்னும் பண்ணல சரியா அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்சிடறாங்க. அதை நீ சொல்லக்கூடாதுன்னு கேட்கிறார். நீ ஒன்னும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னா அதை நீ சொல்லக்கூடாது. நான் இங்க இருக்குங்க, நான் சொல்லுவேன், ஓகே நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. கரெக்ட், வீட்டுல இருக்கிற ஹவுஸ்மேட்ஸோட தண்ணி தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான கேள்வி கேட்கிற அனைத்து உரிமைகளும் வீட்டுல இருக்க அனைத்து நபர்களுக்கும் இருக்கு. அதை வேற யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்கிற ஆதிரைக்காவது தைரியம் இருக்கேன்றதை பாராட்ட தான் செய்யணும். அதை விட்டு நீ ஏன் கேட்கற, எது கேட்கறேன்னா அவங்களோட தண்ணி பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க கேட்க தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற 10 செகண்ட்ல உன் கண்ணை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த சபரிக்கும் கமருதீனுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்னன்னா, சபரி வந்து இப்படி பேசினாலே இங்க இருப்பார், இப்படி இருப்பார், இங்க இருப்பார், இப்படி இருப்பார் அப்படின்னு இருக்கும். ஆனா Kamarudin பேசுறத ஃபோக்கஸ் பண்ணி அந்த இதை விட்டுருவார். ஸோ இவரால அவர் இருக்கும்போது தான் காலைல தண்ணி போச்சு. இந்த மாதிரி பல தருணங்கள் நடந்திருக்கு. வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் ஆதிரை வீடியோ பார்த்துட்டு ஃபுட்டேஜ் பார்த்துட்டு தைரியமா அடிக்கிறாங்க. இவர்கிட்ட அங்க டிஃபெண்ட் பண்றதுக்கு பாயிண்டே கிடையாது. ஆனாலும் இவர் என்ன பண்றது, நம்ம இப்போ ஒத்துக்கிட்டோம்னா நம்ம மேல தப்பாயிருமே, ஸோ நம்மளும் சண்டைக்கு போவோன்ற மாதிரி போறது தான். உங்க கண்ணை மட்டும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியாச்சா. அடுத்து நாங்க பாத்துக்கிறோம், கவலை ஒன்றும் பட வேண்டிய அவசியம் இல்லைன்றார். ஆமா, நீங்க பார்த்த லட்சணத்தை தான் நாங்க பார்த்தோமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இவ்வளவு நாள் பார்த்தீங்க அவ்வளோ அருமையா, ஸோ இதுக்கப்புறமா கேர்ஃபுல்லா இருங்கன்னு அட்வைஸ் வந்தது. நான் கவலைப்படணுங்க, எங்க வீட்டு தண்ணி, எனக்கு தண்ணி வேணும், அதனால நான் கவலைப்படுவேன், கேள்வி கேட்பேன் அப்படின்ற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. ஃபுல் ஃபயர் விடுறேன் ஆதிரைக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க. ஏன்னா இப்படிதான் கேட்கணுன்றேன். இத்தனை நாள் ஆதிரை யாரு அப்படின்ற கேட்டிருந்தவங்களுக்கு ஒரு 4 நாள் வந்து சின்ன சின்ன பாயிண்ட் அடிக்கிறத பார்க்க முடியும். இப்படி களத்துல இறங்கி ஒருத்தனை வச்சு செய்யற சம்பவம்லாம் சூப்பரா இருந்துச்சு. இதுல அவங்க கேட்ட கேள்விகளுமே சரியாக தான் இருந்தது. ஏன்னா அதுல 2-3 இடத்துல அவர் மாட்டிக்கினாரு பாரு. நீங்க ஒழுங்கா பார்க்கலன்னும் போது நான் பார்த்தேன்னாரு, எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா பார்த்தேன்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல, மேபி லைவ்ல கொடுக்குறான்னு பார்ப்போம். அதே மாதிரி நேத்து நீ நான் உட்காந்து பார்த்தேன், நேத்து நீ ஒழுங்கா உட்காரலன்னு பாயிண்ட் ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஏன் உட்காரணுன்ற மாதிரி அவங்க கேட்டதுக்கு பதில் இல்லை. ஸோ இதுல கரெக்டான பதில்கள் சொல்லுவதிலும் கமருதீனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்றதான். வேட்டியை கட்டி சண்டைக்கு வாடான்னா சண்டை கிளம்பி வந்துருவார் அந்த மாதிரி. பட் எதுக்கு வர சொல்றான், ஏன் வர சொல்றான்லாம் யோசிக்க மாட்டார் அந்த கேரக்டர். என்னத்த சொல்றது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.